நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் சட்டம் பழகு சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நிறைய பேர் பார்த்திங்கன்னா சொத்து சம்மந்தமான பிரச்சனைகளில் எல்லாருமே தேடி போகிறது வந்து வழக்கறிஞர்கிட்ட தான். ஒரு வழக்கறிஞர்கிட்ட வந்து என் சொத்துக்கு அஞ்சு வாரிசு இருக்காங்க, ஸோ அதில் ரெண்டு வாரிசு இறந்துட்டாங்க, ஸோ அவங்களுக்கு மூணு வாரிசு இருக்காங்க அப்படின்ற போல் நிறைய பேர் வழக்கறிஞர்கிட்ட தான் போயிட்டு ஆலோசனை கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு வழக்கறிஞராக இருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒருத்தர் ஆலோசனை கேட்டு வராங்கன்னா நீங்கள் முதல்ல அவங்கக்கிட்ட கேட்க வேண்டியது, நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவங்க, இந்து மதத்தை சார்ந்தவங்களா, கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவங்களா, இல்லாட்டி முஸ்லீம் மதத்தை சார்ந்தவங்களா அப்படின்றத தான் நீங்கள் கேட்கணும். என்னென்னா சொத்து பிரிக்கிறதுன்றது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதில் ரொம்ப சுலபமானதுன்னு பார்த்திங்கன்னா இந்து மதமும் கிறிஸ்துவ மதமும் ரொம்ப சுலபமானது. முஸ்லீம் மதத்தில் இவங்கவுங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ ஷேருன்னு சொல்லிவிட்டு அதில் ஒரு சில விதிகள் இருக்குது. அதுவுமே சுலபமானதான். நீங்கள் அதை ஒரு டைம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகிடும். இன்றைக்கி நாம் இந்து மதத்தில் சொத்து பிரிக்கிறதை பற்றி தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இந்து மதம்ன்றது பார்த்திங்கன்னா நம்ம பழைய காலத்தில் வேறு மாதிரி இருந்துச்சு சொத்து பிரிக்கிற முறைன்றது. அதுக்கப்புறமா அந்த ஒரு சில சட்ட திருத்தங்கள் மூலிமா இன்றைக்கி சொத்து பிரிக்கிறதுன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக இருக்குது இந்து மதத்தில். அதுக்கான சட்ட திருத்தம்னு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இந்து வாரிசு உரிமை சட்டம். இந்த சட்டம் கொண்டு வந்த பிறகு தான் பார்த்திங்கன்னா ஒரு நி நிரந்தரமான விதிகள்ன்றது இதில் பின்பற்றினாங்க. அது என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம அப்படியே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் எக்ஸாமில் இந்த ஒரு நான் சொல்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுட்டு போய்ட்டு எழுதுனா போதும். அதே போல் அந்த பார்ட் டியில் வர கொஸ்டின்ஸும் பார்த்திங்கன்னா இந்து மதத்துலேருந்து கேட்டாங்கன்னா நீங்கள் சுலபமாக அந்த ஆறு மார்க் எடுக்கலாம். அது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது என்னன்றதை நம்ம அப்படியே பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இந்து வாரிசுரிமை சட்டம். இந்த சட்டத்தில் மொத்தமாகவே முப்பத்தி ஒரு சட்டப்பிரிவுகள் தான் இருந்தது. அதில் முப்பத்தி ஓராவது சட்டப்பிரிவு நீக்கிட்டு இன்றைக்கி மொத்தமாக முப்பது சட்டப்பிரிவு தான் இருக்குது. இதில் பெண்களுக்கான சொத்தில் பங்குன்றது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் கலைஞர் கருணாநிதி அவருடைய பீரியடில் கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கான சட்ட திருத்தம் தான் இந்த இருபத்தி ஒம்பது ஏ, இருபத்தி ஒம்பது பி, இருபத்தி ஒம்பது சி. இது நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அந்த இயர் கொடுத்து ஒரு சில ப்ராப்ளம்ஸ் கேட்கலாம். இந்த இயருக்கு முன்னாடி இவங்க பிறந்தாங்க, இல்லை இந்த இயருக்கு முன்னாடி இவங்களுக்கு பாகப்பிரிவினை ஆயிருக்கு இந்த பெண்களுக்கு, ஸோ இந்த இயருக்கு முன்னாடி இந்த பெண்கள் பார்த்திங்கன்னா திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க இயரை நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டு அதுக்கேற்ற போல் நீங்கள் அந்த கொஸ்டின் அட்டன் பண்ணணும். இப்போ மொத்தமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம முப்பத்தி ஒரு சட்டப்பிரிவுகள் சொன்னால் முப்பது இருக்குன்னு சொன்னோம். இதில் நம்ம சொத்து பிரிக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ஒரு மாதிரியான சொத்து பிரிக்கிறது இருக்குது, பெண்களுக்கு ஒரு மாதிரியான சொத்து பிரிக்கிறது இருக்குது இந்தில் பொறுத்த வரைக்கும். அதில் நம்ம ஆண்களுக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு நாலு அட்டவணை தான் தேவைப்படும். அதாச்சும் பிரிவு எட்டு, பிரிவு எட்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா உயில் எழுதாமல் இறக்கும் ஒரு இந்து ஆண் வாரிசு யார் யார் என்பது குறித்து பொதுவான விதிகள். ஸோ இதில் நீங்கள் ரெண்டு கிளாரிஃபிகேஷன் முதல்ல வச்சுக்கணும். ஒரு ஆணோ இல்லை பெண்ணோ அவங்களுடைய சொத்து சம்மந்தமாக உயில் எழுதிட்டாங்கன்னா அதில் வாரிசு உரிமை பிரச்சனை வரப்போகிறது இல்லை. ஏன்னா இவங்க தான் எனக்கு அடுத்து இந்த சொத்தை அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உயில் எழுதிடுறாங்க. உயில் எழுதாமல் இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு இந்த சொத்து அடுத்தது யார் யாருக்கு, அவங்க வாரிசு யார் யாருன்னு நம்ம பார்த்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ உயில் எழுதின சொத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே போல் உயிலுன்றது பதிவு ப செய்திருக்கோமான்னு கேட்டிங்கன்னா பதிவு செய்யப்பட்ட உயிலும் செல்லும், பதிவு செய்யப்படாத உயிலும் செல்லும். அது நம்ம நிரூபிக்கிற கடமை இருக்கும். பதிவு செய்யப்படாத உயிலை நம்ம நிரூபிக்கணும். ஸோ இவங்க தான் உயில் எழுதி வச்சுட்டு இறந்தாங்க, ஸோ ரெண்டு சாட்சி முன்னாடி கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம சாட்சிலாம் கூட்டிகிட்டு வந்து நிரூபிக்கிற போல் இருக்கும். அது நம்ம இப்போதைக்கு அது தேவைப்படாது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பிரிவு எட்டு ஞாபகம் வச்சுங்க. உயிரெழுதாமல் இறக்கும் ஒரு இந்து ஆணிற்கு வாரிசுதாரர்கள் யார் என்பது குறித்து பொதுவான விதிகள். இது நீங்கள் அந்த கொஸ்டின் வரும் பார்த்தீங்களா, கடைசி பார்ட் டி, அதில் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். பிரிவு எட்டில் இதை சொல்கிறாங்க. பிரிவு ஒம்போதில் வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அதில் அட்டவணைப்படி தான் சொத்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு பிரிவு ஒன்பதில் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பிரிவு ஒன்பதை மென்ஷன் பண்ணணும். பிரிவு பத்தில் தான் முதல் தரப்பு, அதை முதல் வகுப்பு வாரிசுதாரர்கள் பற்றி சொல்லியிருப்பாங்க. இதில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு கேரக்டர் வரும். இந்த புக்கில் பதினாலு இருக்கும், அது இல்லாமல் பதினாறு கேரக்டர் வரும். இந்த பதினாறு கேரக்டரும் இல்லைனா தான் நீங்கள் பிரிவு பதினொன்றுக்கு போகணும். இதில் வந்து இரண்டாம் வகுப்பு அட்டவணைன்னு இருக்கும். ஸோ இந்த முதல் வகுப்பு அட்டவணையில் யாரும் இல்லாத போது தான் நீங்கள் இரண்டாம் வகுப்பு அட்டவணைக்கு போகணும். உங்களுக்கு கொஸ்டின் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த முதல் வகுப்பில் இருக்க கொஞ்சம் பேரையும் கேட்பாங்க, இந்த இரண்டாம் சாரி இரண்டாம் வகுப்பு அட்டவணை இருக்குல்ல இதில் இருக்க கொஞ்சம் பேரையும் கேட்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இதில் இருக்கிறவங்க மட்டும்தான் கணக்கில் எடுத்து சொத்தை பிரித்து கொடுக்கணுமே தவிர பிரிவு பதினொன்றில் யார் யார் வராங்களோ நீங்கள் அவங்கள கணக்கில் எடுக்கவே கூடாது. அது யார் யாருன்றதை நான் அப்படியே சொல்கிறேன், நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஆண்களுக்குன்னு பொறுத்த வரைக்கும் சொத்து பிரிக்கிறதுல இவங்க தான். அது இல்லாமல் இப்போ கிளாஸ் ஒன்று வகுப்பு ஒன்றுலேயும் யாரும் இல்லை, பிரிவு பதினொன்று வகுப்பு ரெண்டுலேயும் யாரும் இல்லை அப்படின்னா தான் தாயாதிகள் அப்படின்றவங்க ஆண் வழி உறவினர்கள். ஸோ இவ் இப்போ இறந்தவருக்கு கிளாஸ் ஒன் கிளாஸ் டூ வகுப்பு ஒன்று வகுப்பு ரெண்டுலேயும் யாரும் சொந்தக்காரங்க இல்லை சொத்து அடையிறதுக்கு அப்படின்னா அவங்களுடைய ஆண் வழி சொந்தக்காரர்கள் பார்ப்பாங்க. அவங்களும் இல்லைன்னா பெண் வழி சொந்தக்காரர்கள் பார்ப்பாங்க. ஸோ இது இந்த இடத்துக்கு நமக்கு கொஸ்டின் வராது. மோஸ்ட் ஆல் இந்த பிரிவு பத்து பிரிவு பதினொன்றுலேயே அந்த கொஸ்டின் நின்றுடும். நம்ம இப்போதைக்கு இதுக்கான பிரிவு பத்தில் யார் யார் வராங்க, பிரிவு பதினொன்றில் யார் யார் வராங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம எக்ஸாம்பிள் சம்ஸ் அப்படியே பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம உயில் இல்லாமல் இறந்து போன அந்த ஆணோட வாரிசுதாரர்கள் யார் யார் முதல் வகுப்பில் வருவாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இதுக்கான செக்ஷன்ன்றது பார்த்திங்கன்னா செக்ஷன் டென். செக்ஷன் டென்னில் முதல் வகுப்பு வாரிசுதாரர்கள் பற்றி தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் உயில் இல்லாமல் இறந்து போன ஆண், நம்ம ஆங்கிலத்தில் டிசீசட் பர்சன் சொல்லுவாங்க, அது டீன்னு குறிச்சிக்கலாம். இப்போ அவருக்கு யார் இருப்பாங்கன்னா முதல்ல ஒரு அவர் இறந்தோடனே அவருடைய விதவை மனைவி ஒருத்தவங்க உயிரோடு இருப்பாங்க. ஸோ விதவை இங்கிலீஷில் டபிள்யூன்னு போட்டுக்கலாம். அடுத்ததாக அவருக்கு ஒரு தாய் இருப்பாங்க, அவருடைய தாய் தாய் மதர்னு போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தந்தை முதல் வகுப்பில் வருவாரான்னு கேட்டிங்கன்னா தந்தை முதல் வகுப்பில் வரமாட்டார், அவர் இரண்டாம் வகுப்பில் வருவார். ஸோ இந்த முதல் வகுப்பில் இருக்க யாருமே இல்லைனா தான் இரண்டாம் வகுப்பில் தந்தைன்னு ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்கன்னா கொஸ்டினில் அவருக்கு போய் சேரும். அடுத்ததாக வேறு யார் இதில் வருவாங்கன்னா அவருடைய மகன். இப்போ இறந்தவருடைய மகன் எஸ் ஒன்றுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எஸ் ஒன்றுன்றது பார்த்தீங்கன்னா நான் வருவார். அடுத்ததாக இறந்தவருடைய மகள், மகள்ன்றவங்க டி ஒன்னுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஒரு மகள் இருந்தால் எஸ், ஒரு மகள் இருந்தால் டி ஒன், ரெண்டு மகள் இருந்தால் டி டூ, அது மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏற்கனவே எனக்கு ஒரு மகன் இறந்து அவருக்கு ஒரு ரெண்டு மகன் இருந்தால் அவருக்கு சொத்து எப்படி பங்கெடுத்து அப்படின்றது ஒரு சந்தேகம் வரும். அதையும் நம்ம இங்கே பார்த்துடலாம். முன்னதாக இறந்த மகன் அப்படின்னு ஒரு கேரக்டர் வரும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா முன்னதாக இறந்த மகள். ஸோ இதில் ஒரு இறந்த ஆணுக்கு உண்டான எல்லா உறவுகளும் வந்துடும். அப்பா மட்டும் வரமாட்டார், அப்பான்றவர் இரண்டாவது வகுப்பில் போயிடுவார். ஸோ இதில் பங்கு எத்தனை பங்கு வரும்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே ஈக்குவல் ஷேர் தான். இப்போது ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஸோ இந்த ஆறு கேரக்டருமே கொஸ்டினில் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் இந்த ஆறு கேரக்டருக்குமே ஈக்குவலாக பிரித்து கொடுக்கணும். ஸோ இந்த கேரக்டருக்கு வந்து இப்போ முன்னதாக இறந்த மகன் இருக்காருங்களா, ஸோ இவருக்கு ஒரு மகன் இல்லை ஒரு மகள்னு கொடுக்குறாங்கன்னா இந்த ஆறில் தான் நீங்கள் அவருக்கு தனியாக பிரித்து கொடுக்கணுமே தவிர, ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இவருக்கு ஒரு ஒரு ஆண் ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஸோ இவருக்கு ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போது இந்த கேரக்டர் எல்லாமே உங்களுடைய கொஸ்டினில் வருது. ஒரு விதவை இருக்காங்க, ஒரு தாய் இருக்காங்க, ஒரு மகன் இருக்காங்க, ஒரு மகள் இருக்காங்க. முன்னதாக இறந்த மகனுடைய ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. முன்னதாக இருந்த மகளுடைய, ஸோ மகன் மகள் யாராக இருந்தாலும் ஓகே, மகளுடைய ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பங்கு பிரித்து கொடுங்கன்னா நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நீங்கள் இப்படி பிரிக்கக்கூடாது, இது தவறான முறை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஸோ இதில் ஆறு பங்கு பிரித்து one by six one by six, இந்த ஒன் பை சிக்ஸில் தான் இவங்க ரெண்டு பேருக்கு பிரித்து கொடுக்கணும். ஸோ இவங்களுக்கு ஒரே மகன் இருக்கிறதுனால இந்த ஒன் பை சிக்ஸு டேரெக்டாக இங்கே வந்துடும். ஸோ ஒரே பெண் இருக்கிறதுனால ஸோ இது மாதிரி தான் நீங்கள் பிரிக்கணும். இப்போ நம்ம அந்த பதினாறு கரெக்டாக சொல்லியிருந்தோம்ல, ஸோ ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸோ இந்த நாலு கேரக்டர் முதல்ல வந்துடும். ஸோ முன்னதாக இறந்த மகன், முன்னதாக இறந்த மகள். ஸோ இவங்களுக்கு வாரிசுகள் வந்தாங்கன்னா அவங்க எப்படி வருவாங்கன்றத நம்ம அடுத்த சேட்டில் அப்படியே பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ முன்னதாக இறந்த மகன். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா முன்னதாக இறந்த மகனின் மகன், இவருக்கு ஒரு மகன் இருப்பார். ஸோ இவருக்கு ஒரு மகள் இருக்கலாம், இல்லை ரெண்டு மகன் கூட இருக்கலாம், ரெண்டு மகள் கூட இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலும் ஷேர் எப்படி பிரித்து கொடுக்கணும்னா இவருக்கு வர ஷேரில் தான் இவங்களுக்கு ஈக்குவலாக பிரிக்கணும். ஸோ இந்த நீங்கள் மேலே இருக்க ஷேரில் எடுத்து இவங்களுக்கு ஈக்குவலாக பிரிக்கக்கூடாது. ஸோ அது என்னன்றதை நான் உங்களுக்கு கடைசியாக தெளிவாக சொல்கிறேன். அடுத்தா பார்த்தீங்கன்னா இங்கே ஒருத்தர் இறந்துட்டார்ல, இவருக்கு ஒரு மனைவி இருந்திருப்பாங்கள, ஸோ அந்த விதவை அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஷேரில் பங்கு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருக்கு ரெண்டு மகன் இருந்து ஏற்கனவே இவர் இறந்துட்டார். ஸோ இவருக்கு ரெண்டு ம இவருக்கு ரெண்டு மகன் இருக்காங்க. அதில் ஒரு மகன் உயிரோடு இருக்கார், இன்னொரு மகன் இறந்துட்டார்னா ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா வாரிசில் வருவாங்க. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா முன்னதாக இறந்த மகனுடைய முன்னதாக இறந்த மகனின் மகன், முன்னதாக இறந்த மகனுடைய முன்னதாக இறந்த மகனுடைய மகனின் மகன் சொல்லிட்டு ஸோ இந்த ஒரு கேரக்டர் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒருத்தர் இறந்துட்டார்ல, ஸோ இவருக்கு ஒரு விதவை இருந்திருப்பாங்க. முன்னதாக இறந்த மகனுடைய முன்னதாக இறந்த மகனின் விதவை. ஸோ அந்த ஒரு கேரக்டர் வந்து இந்த இடத்துல வந்திருக்கும். ஸோ இது எல்லாமே சேர்த்திங்கன்னா ஒரு பத்து கேரக்டர் இதுக்குள்ளே வந்துடும். ஸோ இது வந்து முன்னதாக இறந்த மகனின் முன்னதாக இறந்த மகன். ஸோ அந்த கேரக்டருக்குள்ளே இந்த ஒரு கேரக்டர்லாம் வரும். அதுக்கப்புறம் முன்னதாக இறந்த மகள். ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு கேரக்டர் தான் வரும் இந்த சேட் படி. முன்னதாக இறந்த மகளின் மகன், முன்னதாக இறந்த மகளின் மகள். ஸோ இது எல்லாமே பன்னெண்டு கேரக்டர் பார்த்திங்கன்னா இதில் அப்படி தான் இருக்கும். தெளிவாக புரியும்னா நீங்கள் இந்த ஒரு இதுவை படித்து பார்த்துங்க. நான் சொன்ன பன்னெண்டு கேரக்டரும் இப்படி வரும். இந்த அட்டவணையும் பார்த்திங்கன்னா நான் ஒரு மாதிரி போட்டிருப்பேன், பட்டு கைடில் இது போல் தான் இருக்கும். நீங்கள் எப்படி போட்டாலும் ஒன்று தான். ஸோ இந்த அட்டவணையை உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க, இதுலேருந்து கேள்வி தான் கேட்பாங்க. அதனால் உங்களுக்கு இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம கிளாஸ் டூ பார்த்துடலாம். கிளாஸ் டூன்றது தான் ரொம்ப ஈஸி தான். கிளாஸ் டூவில் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஒவ்வொரு டிகிரியாக பார்க்கணும். தந்தை இருந்தார்னா இங்கே கீழே இருக்க யாருக்குமே பங்கு கிடையாது. ஸோ தந்தை இல்லாமல் மகனின் மகனின் மகன் இந்த ஒரு நாலு கேரக்டர் மட்டும் இருந்தாங்கன்னா இந்த நாலு கேரக்டருக்குள்ளே ஈக்குவலாக பிரிச்சுப்பாங்க. இவங்களுக்கு யாருமே சொத்தில் பங்கு வராது. ஸோ அது மாதிரி தான் நீங்கள் அது கிளாஸ் ஒன்னில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க எல்லாருக்குமே ஈக்குவல் ஷேர். ஸோ விதவை இருந்தால் இவங்களுக்குலாம் ஷேர் கிடையாது அப்படின்றது கிடையாது. இங்கே இருக்க எல்லாருக்குமே ஈக்குவல் ஷேர். ஆனால் கிளாஸ் டூவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டிகிரி டிகிரியாக தான் போயிட்டு இருக்கும். டிகிரின்றது பார்த்திங்கன்னா பிரிவு பிரிவாக தான் போயிட்டு இருக்கும். தந்தை இருந்தால் முழு ஷேர் அவருக்கே போயிடும். தந்தை இல்லாமல் இந்த ஒரு நாலு கேரக்டர் இருந்தால் இவங்க நாலு பேருக்குள்ளே ஈக்குவலாக பிரிச்சுக்கணும். அது இல்லாமல் இந்த ஒரு நாலு கேரக்டர் இருந்தால் அவங்களுக்குள்ளே ஈக்குவலாக பிரிச்சுக்கணும். ஸோ இது எல்லாமே பார்த்துங்க. இந்த கேரக்டர்லாம் எனக்கு தெரிஞ்சு கேள்வியில் வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக கொஸ்டின் அண்ட் ஆன்சருக்கு போயிடலாம். நம்ம இதிலேயே நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு கொஸ்டின் சொல்லித்தரேன். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும். இப்போ இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்ட கேள்வி. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஒரு இந்து ஆண் மகன் உயில் எழுதாமல் இறக்கும்போது தனது விவாகரத்து பெற்ற மனைவி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின் கொஞ்சம் டஃப்பாக கேட்கலாம். எப்படி கேட்கலான்னா, ஒரு விவாகரத்து பெற்ற மனைவி, ஒரு விவாகரத்து பெறாத இல்லீகல் மனைவி அப்படின்ற போல் கேட்டிருப்பாங்க. இல்லை இல்லீகல் சைல்டு அப்படின்ற போல் கேட்டிருப்பாங்க. ஸோ இது எப்படி கேட்டாலுமே இல்லீகல் சைல்டுன்னு கேட்டாங்கன்னா அதில் வந்து தந்தையோட சொத்தில் அந்த குழந்தைக்கு பங்கு கிடையாது, தாயோட சொத்தில் மட்டும்தான் அந்த இல்லீகல் சைல்டுக்கான பங்கு இருக்குது. அதை நம்ம தாய் பற்றி படிக்கும்போது அந்த சொத்து பிரிக்கிறதை பற்றி நம்ம அதில் பார்க்கலாம். அதே போல் இல்லீகல் மனைவி, இல்லீகல் கணவன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த கணவன் சொத்துலேயோ இல்லை மனைவி சொத்துலேயோ பங்கே கிடையாது. ஸோ அதை நீங்கள் தெளிவாக மைண்டில் வச்சுங்க. இந்த இடத்துல தெளிவாக கொடுத்துட்டாங்க, விவாகரத்து பெற்ற மனைவி. ஸோ நம்ம ஒவ்வொரு கேரக்டராக வச்சுப்போம். ஒய்ஃப், ஒரு ஒய்ஃப்ன்ற ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இரண்டு மகன்கள், இரண்டு மகன்கள்னு சொல்கிறப்போ எஸ் ஒன் எஸ் டூ, இரண்டு மகன்கள் கேரக்டர் ஞாபகம் வச்சுப்போம். அடுத்தா பார்த்தீங்கன்னா சகோதரன் சகோதரி விட்டு செல்கிற அவர்கள் சொத்தினை பங் பங்கிடவும் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் நம்ம முதல்ல எடுத்தோடனே நீங்கள் கொஸ்டின் அண்ட் ஆன்சராக எழுதுகிறப்போ செக்ஷன் எயிட் உயில் இல்லாமல் இருக்கும் ஒரு இந்து ஆண்மகனின் சொத்து பிரிப்பதை பற்றி பொதுவான கோட்பாடுகளை கூறுகிறது அப்படின்னு அதை மென்ஷன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் செக்ஷன் நைன் பிரிவு ஒன்பது என்ன சொல்லுது, ஸோ அவங்களுடைய சொத்து எப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்டவணைகள் மூலிமா சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு செக்ஷன் நைனை மென்ஷன் பண்ணிடணும். அதுக்கப்புறம் செக்ஷன் டென் பிரிவு டென்னில் வந்து முதல் வகுப்பு வாரிசுதாரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ளே சொத்தை ஈக்குவலாக பிரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடணும். ஸோ அந்த முதல் வகுப்பு வாரிசுதாரர்கள் யாருன்றதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். ஸோ அதில் என்னென்னா இப்போது இவங்க கொடுத்துருக்கிறதுல ஒரு ரெண்டு பேர் தான் முதல் வகுப்பு வாரிசுதாராக வராங்க. அதில் யார் யாருன்னா இரண்டு மகன்கள், மனைவி, சகோதரன் சகோதரிலாம் இரண்டாம் வகுப்பில் வருவாங்க. ஸோ அதனால் நம்ம இந்த ஒரு மூணு கேரக்டர் மட்டும் இப்போ ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இரண்டு மகன்கள் இருக்கிறாங்க, அதனால் இரண்டு மகன்களுக்கு பார்த்திங்கன்னா தாய்க்கு ஒரு பங்கு, மீதி இருக்க பங்கில் இரண்டு மகன்களுக்கு ஒரு பங்கு அப்படின்னா கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஈக்குவல் ஷேர் மூணு பேர் இருக்காங்க. ஸோ அதனால் மூணு பை ஒன்று. ஸோ இவங்களுக்கு ஒன் பை மூணு, இவங்களுக்கு ஒன் பை மூணு, இவங்களுக்கு ஒன் பை மூணு. ஸோ ஒன் பை மூணு இது எல்லாமே நீங்கள் டேலி பண்ணி ஒரு கேல்குலேஷனாக கொடுக்கணும். ஸோ இதில் அடியில் இருக்க அந்த பெரிய நம்பர் எதுன்றதை எடுத்துக்கணும். பெரிய நம்பர்ன்றது பார்த்தீங்கன்னா one by three plus one by three plus one by three கூட்டும் போது அடியில் இருக்க காமனான நம்பர் எடுத்துக்கணும். எடுத்திங்கன்னா மூணு. ஸோ மேலே இருக்கிறத அப்படியே கூட்டிகிட்டு வாங்க. One plus one plus one. So மூணு பை மூணு நீங்கள் அடிச்சிங்கன்னா ஒன்று வரணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டிருக்க கணக்குன்றது கரெக்டுன்னு அர்த்தம். அதே போல் நீங்கள் தப்பாக போட்டாலும் இந்த பொறுத்த வரைக்கும் அந்த அடிச்சிங்கன்னா கரெக்டாக டேலி ஆகி ஒன்றுன்றது வரும். நீங்கள் அது தெளிவாக கொஞ்சம் கவனிச்சிக்கணும். அடுத்த கேள்வி நம்ம பார்த்துடலாம். இந்து ஒருவர் தன்னுடைய விதவை, மகன், தாயார், தகப்பனார், தங்கை, சகோதரன் மகன் ஆகியவரை விட்டு உயில் இல்லாமல் இறக்கிறார். அவருடைய சொத்தை பிரித்து கொள்க. முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த செக்ஷன் எல்லாமே நீங்கள் போட்டு எழுதிருங்க. எட்டு ஒன்பது பத்து, இதில் பத்து பிரிவு பத்தில் கிளாஸ் ஒனில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்துங்க. நீங்கள் அப்படியே பார்த்தோன்னே சொல்லிடலாம். விதவை இருக்காங்க, மகன் இருக்காங்க, தாயார் இருக்காங்க, தகப்பனார் வரமாட்டாங்க, தங்கை வரமாட்டாங்க, சகோதரன் மகன் வரமாட்டாங்க. அப்போ மொத்தமாக மூணு பேர் தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன் பை த்ரீன்னு போட்டு ஆளுக்கு மூணில் ஒரு பங்கை கொடுத்துடலாம் அப்படின்றத நீங்கள் பார்த்தோன்னே அப்படியே மைண்ட்லேயே கால்குலேட் பண்ணணும். ஸோ இங்கேயுமே விடை அதான் போட்டுருக்கு. நீங்கள் அப்படியே ஒரு டைம் படித்து ஞாபகம் வச்சுங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவங்களாம் ஏன் வரமாட்டாங்கன்னு நீங்கள் சொல்லணும். இவங்க எல்லாமே இரண்டாம் வகுப்பில் வராங்க, அதனால் அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிடணும். அதனால் அவங்களுக்கு பங்கு இல்லை அப்படின்னு சொல்லிடணும். அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஆ என்பவர் தனது மனைவி, தாய், தந்தை, இரு சகோதரர்கள் இவர்களை விட்டு இறக்கிற அவர் சொத்தை பங்கிடுக.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் இந்துவா கிறிஸ்டியனா எதுன்னு சொல்லலை. அப்படின்ற போது நீங்கள் அதை கொஞ்சம் தெளிவாக கவனிச்சுக்கணும். மோஸ்டால் அப்படி கேட்க மாட்டாங்க கேள்வி, இந்து முஸ்லீம் இல்லை கிறிஸ்டின் அப்படின்னு தெளிவுபடுத்தி தான் கேட்பாங்க. நீங்கள் இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்துன்னு எடுத்துக்கலாம். இந்து என்பவர் ஒரு மனைவி, தாய், தந்தை, இரு சகோதரர் ஆகியோர் விட்டு இறக்கிறார் அப்படின்னு ஞாபகம் வச்சுப்போம். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு யார் யார் வருவாங்கன்னு உங்களுக்கு கட்டாயம் தெரியும். மனைவி, தாய் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வருவாங்க. தந்தை சகோதரர்கள் வந்து வரமாட்டாங்க. அவங்க ஏன்னா இரண்டாம் வகுப்பில் போகிறதுனால அவங்க இதில் வரமாட்டாங்க. ஸோ உங்கள் விடையும் பார்த்தீங்கன்னா டூ பை, அதான் one by two one by two தான். தந்தை சகோதரருக்கு இங்கே சொத்தில் பங்கு இல்லை அப்படின்றத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆ என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு தனது மனைவி, தாய், இரு மகன்கள், மூன்று மகன்கள் மற்றும் தனது தந்தை ஆகியோரை விட்டு இறக்கிறார். அவர் சொத்தை பங்கிட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதில் நீங்கள் அப்படியே பார்த்தோன்னே சொல்லிடலாம். மனைவிக்கு ஒரு பங்கு, தாய்க்கு ஒரு பங்கு, ரெண்டு பங்கு, இரு மகள்கள், அப்போ மொத்தம் நாலு பங்காச்சு. அதுக்கப்புறம் மூன்று மகன்கள், நாலு மூணு ஏழு, ஏழு பங்காச்சு. ஸோ ஏழு பங்கு தான் நீங்கள் பிரிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா தந்தை வந்து இரண்டாம் வகுப்பில் வரதுனால அவருக்கு அங்கே சொத்தில் பங்கு இல்லை. ஸோ இதேமாதிரி நீங்கள் டேலி பண்ணி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஏழு பை ஏழு ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னு வரணும். ஸோ உங்களுக்கு ஆல்மோஸ்ட் இது என்னென்னு புரிஞ்சிருக்கும். ஈஸி தான். சொத்து பிரிக்கிற வரைக்கும் ஈஸி தான். நான் சொன்ன கான்செப்டை ஞாபகம் வச்சுங்க. அந்த செக்ஷன் போட்டு எழுதுங்க. எழுதிங்கன்னா உங்களுக்கு தேவையான மார்க் கிடைக்கும். நம்ம ஒன்றா கடைசியான கேள்வி ஏதாச்சும் டஃப்பான கேள்வி கேட்டிருக்காங்களா பார்ப்போம். என்னென்னா இந்துவை பொறுத்த வரைக்கும் டஃப்பான கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரொம்ப ஈஸியான கேள்வி தான். ஸோ அதனால் நீங்கள் ஈஸியாகவே பாஸ் ஆகிடலாம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ ஏன்னா நம்ம இந்த கடைசி கேள்வியை பார்க்கலாம். இது தன்னுடைய மகனின் விதவை, அப்பாவின் விதவை மற்றும் சகோதரன் விதவை ஆகியோரை விட்டு இறக்கிறார், சொத்துக்களை பகிர்ந்தளிக்கவும். இந்த இடத்துல நம்ம கிளாஸ் ஒன் கிளாஸ் டூவில் யாருன்னா வந்திருக்காங்களான்னு பார்க்கணும். கிளாஸ் ஒனில் மகனின் விதவை வந்துட்டாங்க. என்னென்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம், நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். மகனின் விதவை அந்த இடத்துல வந்திருப்பாங்க. அப்பாவின் விதவை, சகோதரன் விதவை என்றவங்க கிளாஸ் டூவில் வரவங்க. அதனால் சொத்து முழு சொத்தும் பார்த்திங்கன்னா மகனின் விதவைக்கு தான் போய் சேருமே தவிர மற்ற ரெண்டு கேரக்டருக்கு போய் சேராது. ஸோ அதுக்கேற்ற போல் நீங்கள் ஜஸ்ட் அந்த கண்டென்ட்டை மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும், ஈஸியாகவே பாஸ் ஆகிடலாம். நம்ம அடுத்த கேள்வியில் உயில் இல்லாமல் இறந்து போன ஒரு இந்து பெண்ணோட பிரச்சனைகள், அவங்க சொத்து எப்படி பிரிக்கிறது சம்மந்தமாக நம்ம பார்ப்போம். ஸோ இதில் வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.